பேசலாம். திரு காரை செல்வராஜ், இன்றைய தினம் ராமநாதபுரத்திலே திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் மாநில உரிமை மீட்பு ஸ்டாலின் குரல் என்கிற அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்திலே பேசியிருக்கிறார். அங்கே கடந்த தேர்தலில் IUML நின்னாங்க, ஏனி சின்னத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நின்னாங்க. அந்த தொகுதியில் தான் பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறப்ப, வருகின்ற தேர்தலில் திமுக நின்னாலும் கூட்டணி நின்னாலும் நான் அதை வந்து தலைவர் தான் சொல்லுவார், நான் எதையும் சொல்ல மாட்டேன். ஆனால் யார் நின்றாலும் 40 தொகுதிகளிலேயுமே, தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதிகளிலுமே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி தான் நிற்கிறார் என்று கருதி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மதிமுகவுடைய முதன்மை செயலாளர், நாங்கள் கூடுதல் இடங்களை கேட்டிருக்கிறோம், இடங்களே கொடுக்கவில்லை என்றாலும் கூட நாங்கள் இந்த கூட்டணியில் இருப்போம் என்று தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்ல வர்றீங்க?
ரெண்டு பேரும் சொல்றதுலயும் தெளிவான பார்வை இருக்குங்கிறத முதல்ல நம்ம உணர்ந்துக்கணும். அதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்றேன். இன்றைக்கு இந்திய ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கிற பாஜகவினுடைய பாசிச சனாதான சர்வாதிகார சிந்தனை கொண்ட ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து இந்தியா என்கிற கூட்டணியை இந்த 10-9 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் அமைக்க வேண்டும் என்கிற போராட்ட களத்தை இன்றைக்கு இந்தியாவிலே அவர்கள் சமைத்திருப்பதற்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து கடந்த சட்டமன்ற பாராளுமன்ற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாகவே அந்த சிந்தனையோடு ஒரு கூட்டணியை தமிழகத்தில் அமைத்திருப்பது என்பதுதான் நாங்கள் கொள்கை கூட்டணி என்று சொல்வதற்கான வாய்ப்பை இந்த கூட்டணியில் இருக்கிற மதிமுக உட்பட அனைத்து இயக்கங்களுக்கும் பொருத்தமான ஒன்று. அந்த அடிப்படையில தான் சொல்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் பேசியது என்பது தேர்தல் நேரத்தில் இரண்டு நிலைப்பாடுகளை ஒரு அரசியல் இயக்கம் எடுக்க வேண்டியிருக்கும். தேர்தலை சந்திப்பதற்கான அடிப்படை தேவைகள், கட்டமைப்பை உருவாக்குவது, கட்சியினுடைய தொண்டர்களை தேர்தல் மோடுக்கு கொண்டு வரணும். அந்த மோடுக்கு அவங்களை கொண்டு வந்து அந்த எண்ணத்திற்கு தேர்தல் பணிக்கு அவர்களை கொண்டு வருவதற்காக ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய வழிநடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள் தான் இன்றைக்கு எல்லா பாராளுமன்ற தொகுதியிலும் நடக்கிற சூழ்நிலையில் ராமநாதபுரத்தில் இருக்கிற கட்சி தோழர்கள் இங்கே திமுக நிற்க வேண்டும் என்று கேட்பது என்பது அவர்கள் உரிமை. அப்படியெல்லாம் கேட்கிற சூழ்நிலையில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுகிற பொழுது இந்த இடத்தில் எதிர்கட்சியோ இல்லை எங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிற எந்த கட்சி நின்றாலும் கலைஞர் அவர்கள் நிற்கிறார் என்று நினைத்து நாம் வாக்களிக்க வேண்டும், வெற்றி பெற உழைக்க வேண்டும் என்று சொல்வது ஒரு அற்புதமான நேர்மறை சிந்தனை கொண்ட ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய ஒரு அமைச்சருடைய இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சருடைய வார்த்தையாக அதை பார்க்கிற பொழுது தேர்தல் களத்தை அமைப்பதற்கான முன்னோட்டமாக அதை பார்க்க வேண்டும். எங்கள் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் மிக அற்புதமான செய்திகளை சொல்லியிருக்காங்க. அந்த கொள்கை கூட்டணி என்று நாங்கள் சொல்லுவதற்கான தகுதியை பெற்றிருக்கிற இந்த திமுக கூட்டணி என்பது கொள்கைக்காக அமைந்த கூட்டணி. அதற்கே நான் ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு இந்தியா எடுத்திருக்கிற முடிவை திமுக பல ஆண்டுகளுக்கு முன்னாலே எடுத்ததுனாலதான் இன்றைக்கு அந்த 40 தொகுதிகளும் நாம் ஜெயிக்க வேண்டும் என்று நாம் சொல்வதற்கான காரணம் அமைந்திருக்கிறது என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்யறேன் உங்க கேள்விக்கு. இரண்டாவது, நீங்க கூட்டணி குறித்து பேசுகிற பொழுது என்னுடைய பார்வையில ஒன்று திமுக கூட்டணி என்பது அதே கூட்டணி தொடர்கிறது. எவ்வளவு தொகுதிகள் என்பதில் எதிர்மறை சிந்தனை இல்லாமல் நேர்மறை சிந்தனையோடு எல்லா தலைவர்களும் அணுகி கொண்டிருக்கிறார்கள். யாரும் தேவையற்ற வார்த்தைகளை பேச்சுவார்த்தையில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளை கூட வெளியிடாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் நம்பிக்கையை வைத்து இன்றைக்கு வரைக்கும் அந்த கூட்டணியில் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சிறப்பாக முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இப்ப நீங்க அதிமுக பத்தி, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜகவினுடைய கூட்டணிகளை பற்றி எல்லாம் நம்ம அரசியல் விமர்சகர்கள் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் விளக்கமாக சொன்னாங்க. அதுல என்னுடைய பார்வை என்பது ஒரு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவன் என்கிற நிலையில் இல்லாமல், நான் ஒரு பாமக காரனாக, நான் ஒரு தேமுதிகவை சேர்ந்தவனாக இருந்தால் எப்படி யோசிப்பேன் என்று ஒரு நேர்மறை சிந்தனையை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் தேவை என்பது கூட்டணியில் அதிக எண்ணிக்கையில் சீட்டு வாங்கணுங்கிறதுக்கு காரணம் என்பது அவருடைய வாக்கு வங்கியை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கிறது. பாஜக கூட போனாங்கன்னா அவர்கள் எதிர்பார்க்கிற அது பாமகவோட வாக்குகள் தான் அவர்களுக்கு கிடைக்குமே தவிர மிகப்பெரிய அடிஷனலா பாஜகவிலிருந்து 1% மேல வாக்குகள் வராது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்பொழுது இறுதியிலே தேர்தல் முடிவுகள் வருகிற பொழுது ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கி எத்தனை சதவீதம் என்று வருகிற போது ஒரு இழப்பு ஏற்படுமையானால் அது எதிர்கால அரசியலுக்கு அன்புமணி போன்ற இளம் தலைவர்கள் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற தலைமைக்கு அதை விரும்ப மாட்டாங்க. அதிமுக கூட்டணி என்பது அவர்களுக்கு வாக்கு வங்கியை தேர்தலுக்கு எங்க நின்றாலும் அவர்கள் வெற்றியடை போறதுங்கிறது வாய்ப்புகள் குறைவு. நான் இல்லை என்று சொல்லல, 40 தொகுதியும் நாங்கள் ஜெயிக்க போகிறோம் என்று சொன்னாலும் அவர்கள் ஜெயிக்கவே முடியாதுன்ற நான் வாதத்தை நான் வைக்க விரும்பல. ஏன்னா இது நேர்மறையா நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். வாய்ப்புகள் குறைவு என்கிற சூழ்நிலையில் வாக்கு வங்கியை உயர்த்தி காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி.
திரு செல்வராஜ், நீங்க நேர்மறையா நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு வர அதே நேரத்தில் திமுக கூட்டணியில திமுக கூட்டணி கட்சிகள் கூடுதல் இடங்கள் கேட்கறதுனால தொகுதி ஒதுக்கீட்டில் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க.
ரெண்டாவது,
கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் அதிமுகவுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக அதிமுக வட்டாரத்தில் சொல்றாங்களே.
இல்ல அதிமுக வட்டாரத்துலதான் சொல்றாங்க இல்ல, வேற கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்களோ இளம் தலைவர்களோ எங்களை போன்ற செய்தி தொடர்பாளர்களோ நாங்க அந்த செய்தியை சொல்லலையே.
இப்ப நான் நிறைய சொல்லலாம். இன்றைக்கு வந்து புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமி பாஜக கூட தான் இருந்தாரு, இன்றைக்கு வெளியில வந்துட்டாரு. இன்றைக்கு திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்துவதாக வருகிற செய்திகள், அதை நம்ம அப்படித்தான் பேச முடியும். ஒரு அதிமுக பேசுறாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில வந்து அவங்க எல்லாம் ஒற்றுமையா இல்லைங்க, பிரச்சனை எங்களை மாதிரி அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு பாருங்கன்னு பதிவு செய்வதற்காக பேசுவது, அதை நம்ம வந்து அரசியல் தளத்துல கடந்து எங்களை போன்றவர்கள் கடந்து போகக்கூடிய செய்தி. தேமுதிகவை பொறுத்தவரை விஜயகாந்த் நீண்ட நாட்களாக அவர் அரசியல் களத்திலே
இல்ல, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியே குறிப்பிட்டார், இன்னும் நாட்கள் இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் நாங்கள் கூட்டணி இன்னும் இறுதி செய்யலை அப்படின்லாம்.
இல்ல, பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்வதில் நியாயம் இருக்கிறது, நான் அதை மறுதளிக்கல. ஆனால் இப்பொழுது வரை அதிமுக கூட்டணியிலே யார் இணைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி அவருடைய உள்மனதில் அந்த கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கும்ல. பாமக வருமா, தேமுதிக வருமா, புதிய தமிழ் கிருஷ்ணசாமி வருவாரா, ஏசி சண்முகத்தை கொண்டு வந்துருமா, ஐயா பாரிவேந்தரை கொண்டு வந்துருவோமான்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் வருவாரா இவர் வருவா என்று வாசலை திறந்து வைத்திருக்கிறார்களே தவிர இதுவரைக்குமான ஒரு கான்கிரீட் ஒரு கூட்டணி குறித்த எந்த செய்தியும் இன்றைக்கு வரைக்கும், நாளைக்கு வரலாம், நாளைக்கு என்ன மாற்றங்கள்.
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசலாம்.